விசாரணை இன்னும் முழுமையாக தொடங்கவே இல்லை. விசாரணை தொடங்கின உடனே ஒரு திரைப்பிரபலம் இல்லை, பல திரைப்பிரபலங்கள் சிக்குவார்கள், காத்திருங்கள். நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே குற்றம் சுமத்துகிறேன். தமிழக முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது. ஜாஃபர் சாதிக்கின் பணத்தை அவர்கள் வாங்கி கட்சிக்கோ மற்ற விவகாரங்களுக்கோ பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன். வழக்கு தொடுக்கிறதா இருந்தால் தொடுக்கட்டும், நான் அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பேன். இவர்கள் வகை தொகை தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மாட்டிக்கொண்டார்கள். இந்த போதை விவகாரத்தில் திமுகவோட பெரும்பாலான நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக்கு கிட்ட பணம் வாங்காதவர்கள் யார் என்று தான் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும். வாங்கியது யாருன்னு கணக்கெடுத்தீங்கன்னா மொத்த கட்சியும் வந்துடும். இன்று நம்பர் 1 அதிகாரம் பெற்ற அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் ஜாஃபர் சாதிக்கோட ஹோட்டலை திறந்து வைக்கிறாரு. அவரோட நிகழ்ச்சிகள்ல எல்லா திமுக நிர்வாகிகளும் கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு மாட்டினவனே கட்சியை விட்டு நீக்கிறீங்க. மாட்டலன்னா இன்னும் ஜாஃபர் சாதிக்கோட போத காசை வாங்கி செலவு பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஜாஃபர் சாதிக் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுக்கும் பெரும் தொகையை நன்கொடையாக அளித்திருக்கிறார் என்ற தகவல் தான் வந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மூர்த்தி மற்றும் தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி ஜோதி நிர்மலா சாமி மற்றும் ஜி ஸ்கொயர் நிறுவனம், இந்த 3 பேரும் சேர்ந்து கூட்டுச்சதியில் ஈடுபட்டு அரசாங்கத்தை 3.3 கோடியே 60 லட்சம் ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவர்கள் மூவரும் அரசு விதிகளை திருத்தி ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக ஒரு அரசாணையை வெளியிட்டு அதன் மூலமாக ஜி ஸ்கொயருக்கு 150 கோடிக்கும் மேல் சட்டவிரோதமாக லாபத்தை ஏற்படுத்துவதற்கு மூர்த்தி மற்றும் ஜோதி நிர்மலா சாமி ஆகிய இருவரும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்று இன்று லஞ்ச ஒழிப்புத்துறை தலைமையகத்தில் வந்து நான் புகார் அளித்துள்ளேன். இந்த ஸ்கேம் என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு நிறுவனம் நஷ்டமாகி அந்த நிறுவனம் வேறு ஒரு நிறுவனத்தோடு இணைவதாக இருந்தால் அவ்வாறு இணைக்கும் போது அந்த நிறுவனம் சொத்துக்களை பதிவு செய்கையில் முழுமையான பத்திரப்பதிவு கட்டணம் செலுத்த வேண்டாம். அதாவது இப்ப நீங்க இன்னொருத்தருக்கு வீடு விற்கிறீங்கன்னா 7% முத்திரை தீர்வை ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும், ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் கட்டணும். ஆனா ஒரு நிறுவனம் பலவீனமாகி சிக்காயி அந்த நிறுவனத்தோட சொத்துக்களை இன்னொரு நிறுவனத்துக்கு மாற்றுவதாக இருந்தால் ஏற்கனவே அந்த நிறுவனம் நொடிச்சு போய் சிக்கா இருக்குன்றதுனால அந்த நிறுவனமும் 7% முத்திரை தீர்வை கட்ட வேண்டாம் என்று அரசாங்கம் ஒரு சலுகையை அறிமுகம் செய்தது. 2019ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது போல ஒரு சிக்கு யூனிட்டு இன்னொரு நிறுவனத்தோடு இணைக்கும் போது வெறும் 2% முத்திரை தீர்வை கட்டினால் போதும் என்று 2019ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அரசாணை வெளியிடப்பட்டது. அது போன்ற சலுகையை அனுபவிக்க, அதாவது 7% பதிலாக வெறும் 2% ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறதுக்கான சலுகையை அனுபவிப்பதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்க வேண்டும் அல்லது நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் உத்தரவிட்டிருக்க வேண்டும். நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல்ன்றது எதுக்குன்னா இரண்டு நிறுவனங்களிடையே ஏற்படக்கூடிய தாவாக்களை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக அரசு உருவாக்கிய ஒரு தீர்ப்பாயம் தான் நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல். அப்படி இல்லை என்றால் உயர்நீதிமன்றம். சோ உயர்நீதிமன்றமோ நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலோ ஒரு நிறுவனத்தை இன்னொரு நிறுவனத்தோடு இணைக்கலாம் என்று உத்தரவிட்டிருந்தால் தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை வெறும் 2%க்கு அந்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பரை பதிவு செய்யலாம். இது போல சக்சஸ் அப்பேரல்ஸ் என்ற நிறுவனமும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் என்ற நிறுவனமும் ஒரு 2020ஆம் ஆண்டு குன்றத்தூரில் உள்ள 8.6 ஏக்கர் நிலத்தை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம் என்று பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் ஒரு மனுவை, ஒரு பத்திரப்பதிவு, ஒரு சேல் டீடை பிரசன்ட் பண்றாங்க, டிரான்ஸ்பர் டீடை பிரசன்ட் பண்றாங்க. அந்த குன்றத்தூர் சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து என்ன பண்றாருன்னா, இதற்கு 7% முத்திரை தீர்வை தான் நீங்கள் கட்ட வேண்டும். என்ன காரணம் என்றால் உயர்நீதிமன்ற உத்தரவோ நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலோட உத்தரவோ இதில் இல்லை. அதன் காரணமாக நீங்கள் பொதுமக்கள் சொத்து பரிமாற்றம் செய்வதை போல நீங்களும் 7% முத்திரை தீர்வை கட்ட வேண்டும். அப்படி கட்டினால் 4,60,00,000 நீங்கள் கட்ட வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டு அந்த அந்த பத்திரத்தை பதிவு செய்யாம நிறுத்தி வச்சிடறாரு. கிட்டத்தட்ட 2 வருட காலம் இந்த பத்திரம் பதிவு செய்யப்படாமல் பத்திரப்பதிவுத்துறையால் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தைச் சேர்ந்த பாலா என்பவர் இந்த சக்சஸ் அப்பரல்ஸ் மற்றும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் ஆகிய 2 நிறுவனங்களிடம் நீங்கள் இந்த நிலத்தை எங்களுக்கு வித்துருங்க, வித்தாதான் உங்களுக்கு சலுகை விலையில பத்திரப்பதிவு செய்யப்படும் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதன் பின்னணியில் அரசாங்கம் 2022ஆம் ஆண்டு நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் அல்லது மெட்ராஸ் ஹை அல்லது எனி ஹைகோர்ட், இந்த 2 ஹைகோர்ட்டும் இல்லாம போர்ட் ஆஃப் பினான்சியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு நிறுவனமும் இது போன்ற கம்பெனிகளை இணைப்பதற்கு இந்த சலுகையை அனுபவிக்கலாம் என்று ஒரு புதிய வார்த்தை போர்ட் ஆஃப் பினான்சியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு அமைப்பு வந்து இந்த நிறுவனத்துக்கான இந்த 2 நிறுவனங்களை இணைக்கலாம் என்று உத்தரவு போட்டிருந்தால் அதன்படி அந்த நிறுவனத்துக்கும் நீங்கள் இந்த சலுகையை அளிக்கலாம் என்று 2022ஆம் ஆண்டு ஜோதி நிர்மலா சாமியும் மூர்த்தி அவர்களும் உத்தரவு போடுகிறார்கள். இந்த உத்தரவின் காரணமாக மட்டும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு 2,60,00,000 ரூபாய் லாபம் ஏற்பட்டிருக்கிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்பாக அந்த அப்பேரல்ஸ், அந்த சக்சஸ் அப்பேரல்ஸ் மற்றும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் ஆகிய 2 நிறுவனங்களும் இந்த நிலத்தை பதிவு செய்த போது இந்த நிலத்தின் மதிப்பு 1800 ரூபாய் இருக்கிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த நிலத்தை இவர்களிடமிருந்து வாங்கிய பிறகு 5100 ரூபாய்க்கு குன்றத்தூரில் அந்த ரியல் எஸ்டேட் எல்லாத்தையும் போட்டு முழுமையாக விற்பனை செய்து ஏறக்குறைய 150 கோடி ரூபாய் ஜி ஸ்கொயர் நிறுவனம் லாபம் ஈட்டி இருக்கிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனம் இவ்வாறு 150 கோடி ரூபாய் கூடுதலாக லாபம் ஈட்டுவதற்கு ஜோதி நிர்மலா சாமியும் அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் நான் இன்று லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துள்ளேன். ஏற்கனவே நான் இதுவரை கொடுத்த புகார்கள் எதற்குமே லஞ்ச ஒழிப்புத்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலும் கூட இந்த புகாரின் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் நீதிமன்றத்தை நாடுவேன். இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கேன். கொஸ்டின்ஸ் கேளுங்க.
எந்தெந்த கம்பெனிஸ் இது இந்த மாதிரி டைப் ஆயிருக்கிறாங்க ஜி ஸ்கொயர்.
சக்சஸ் அப்பேரல்ஸ் மற்றும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் ஆகிய ரெண்டு நிறுவனங்களும் சிக் யூனிட் ஆயிடுச்சு. அவங்க அந்த சக்சஸ் அப்பேரல்ஸும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸும் ரெண்டு பேரோட சொத்துக்களையும் இணைச்சுக்கிறாங்க. அப்படி இணைக்கும் போது 8%, 7, 7.5% வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். இவங்களுக்கு அந்த சலுகை எலிஜிபிலிட்டி கிடையாது. ஆனால் இவர்களுக்காகவே ஸ்பெசிபிக்கா உத்தரவு போட்டு இந்த சலுகை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மூர்த்தியும் ஜோதி நிர்மலாசாமியும் வேலை செஞ்சிருக்காங்கன்றதான் என்னோட புகார்.
இதே
இதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறீங்களா நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில?
நான் இது சம்பந்தமான புகார் மற்றும் இந்த ஆவணங்களின் எண் அண்ட் எங்க இந்த அரசாணை இது போன்ற விவரங்களை எல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கேன். லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு புலனாய்வு ஏஜென்சி தானே, அவங்க கலெக்ட் பண்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அத்தனை ஆவணங்களையும் நான் இணைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எங்க தப்பு நடந்திருக்கு வழக்கு பதிவு செய்யுங்கன்ற விவரத்தை நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவர்கள் விசாரணை நடத்துவார்கள் என்று நம்புகிறேன். விசாரணை இன்னும் முழுமையாக தொடங்கவே இல்லை. விசாரணை தொடங்கின உடனே ஒரு திரைப்பிரபலம் இல்லை, பல திரைப்பிரபலங்கள் சிக்குவார்கள், காத்திருங்க. சமூக வலைதளத்துல வழக்கு பதிவு பண்ணிருக்கேன்னு அவர் போட்டிருக்காரு. நீதிமன்றத்திலிருந்து உரிய நோட்டீஸ் வர்றது வரைக்கும் அதை வழக்கா எடுத்துக்க முடியாது. எனக்கு இது வரைக்கும் நோட்டீஸ் நீதிமன்றத்திலிருந்தோ வழக்கறிஞரிடமிருந்தோ எதுவும் வரவில்லை. வந்தால் நான் அந்த வழக்கை எதிர்கொள்வேன்.
ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல முதல்வர் குடும்பத்தை பற்றி தவறான கருத்துக்கள் வெளியிட்டால் அவர்கள் மீது வந்து குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் வில்சன் நேற்று பேசியிருக்காரு.
ஆமா,
தொடர்ந்து அந்த அந்த இதை வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ அதை வந்து உங்களை டார்கெட் பண்ணி தான் அவர் பேசியிருக்காருங்கிற மாதிரி.
நான் இப்போது வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டார் என்பது இன்று தேசிய புலனாய்வு முகமை மற்றும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினோட விசாரணையில் வெளிவந்திருக்கிறது. அண்ட் தமிழக முதல்வர், தமிழக முதல்வரின் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஜாஃபர் சாதிக்கோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த கட்சியில இவரை நிர்வாகி ஆக்கியிருக்கிறாங்க. நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே குற்றம் சுமத்துகிறேன். தமிழக முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது. ஜாஃபர் சாதிக்கின் பணத்தை அவர்கள் வாங்கி கட்சிக்கோ மற்ற விவகாரங்களுக்கோ பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன். வழக்கு தொடுக்கிறதா இருந்தா தொடுக்கட்டும், நான் அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பேன்.
ஜாஃபர் சாதிக்கு வந்து பாஜகவினுடைய பால் கனகராஜ் என்ற வழக்கறிஞர் வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு விடுவிக்க. அப்ப பாஜகவுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு கேளுங்க. அதே மாதிரி 15th இருந்து தேடப்படும் குற்றவாளியா இருந்திருக்கிறாருன்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அப்ப என்சிபி என்னங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ரெண்டு விஷயத்துக்கும் தனித்தனியா நான் பதில் சொல்றேன். முதல் விவகாரம், திரு பால் கனகராஜ் அவர்கள் இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக்கு ஆஜராகி 2017 சாதிக் விடுதலை ஆகும் போது பால் கனகராஜ் திமுகவில் இருந்தார்.
திமுக.
ஆமா, அதுக்கு பின்னர் தான் அவர் பிஜேபியில ஜாயின் பண்றாரு. இது ஒன்று. இன்னொன்னு என்ன கேட்டீங்க?
அவர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, பிப்ரவரி 15 அவர் வந்து தேடப்படுறாருன்னு சொல்லி என்சிபி ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கு. ஆனா அவர் இன்னொரு அதுக்கு பிறகான நாட்களே ஒரு மங்கை திரைப்படம்
21ஆம் தேதி ஒரு படத்துல
மங்கை திரைப்படத்தில்
21ஆம் தேதி ஒரு இது நடந்திருக்காரு.
கலந்துருக்காரு.
இருந்திருக்காரு.
அப்ப என்சிபி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறாரு.
ரொம்ப நியாயமான கேள்வியை சட்டத்துறை அமைச்சர் எழுப்பியிருக்கிறார். என்சிபி தான் பிடிக்கல, நீங்க பிடிக்க வேண்டியது தானே? திராவிட முன்னேற்ற கழக அரசில் சென்னை மாநகர காவல்துறையில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது, போதைப்பொருள் தடுப்பில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இன்னும் கூட சென்னை மாநகர காவல்துறை பதிவு செய்த போலி பாஸ்போர்ட் வழக்கு ஜாஃபர் சாதிக் மீது நிலுவையில் தான் இருக்கிறது. இவ்வளவு வக்கனையா அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் 15ஆம் தேதியே அவர் தேடப்படுறோம்னு சொல்றாங்க, 21ஆம் தேதி நிகழ்ச்சி அட்டன் பண்றாருன்னு சொல்றாங்க. இவங்க பிடிச்சி என்சிபிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணட்டுமே?
கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசால் தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. மத்திய அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அங்கித் திவாரியை கைது செய்யறதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அதிகாரம் இருக்கும்போது ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து ஹேண்ட் ஓவர் பண்ணா என்சிபி நாங்க வாங்கிக்க மாட்டோம்னு சொன்னாங்களா? இவர்கள் வகை தொகை தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மாட்டிக்கொண்டார்கள். இந்த போதை விவகாரத்தில் திமுகவோட பெரும்பாலான நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக்கு கிட்ட பணம் வாங்காதவர்கள் யார் என்று தான் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும். வாங்கியது யாருன்னு கணக்கெடுத்தீங்கன்னா மொத்த கட்சியும் வந்துடும்.
அமலாக்கத்துறை உள்ள வந்திருக்கிறத நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க?
அமலாக்கத்துறை மட்டுமல்லாமல் தேசிய புலனாய்வு முகமை, டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் ஆகிய பெரும்பாலான ஏஜென்சிஸ் இதன் உள்ள நுழைவாங்க, நிச்சயமாக நுழைவாங்க. ஏன்னா இது ஒரு இன்டர்நேஷனல் ராக்கெட்ன்றதுனால மல்டிபிள் ஏஜென்சிஸ் இந்த விவகாரத்தை விசாரணை செய்வாங்க. இன்னொன்னு, நீங்க ட்ரக் வித்தீங்கன்னா இதனால் உருவாகக்கூடிய நூற்றுக்கணக்கான கோடி சட்டவிரோதமான பணப்பரிமாற்றத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை தான் விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்குவாங்க. மீண்டும் மீண்டும் இதையே தான் பேசுவார்கள். 2 கோடி தொண்டர்கள் இருந்தால் 2 கோடி,
அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கியாச்சு, கட்சி விட்டு நீக்கியாச்சு.
கட்சி விட நிரந்தரமா நீக்கிட்டு ஒவ்வொருத்தராங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியும்னு கேக்குறாரு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 2 கோடி தொண்டர்கள் இருக்கும்போது 2 கோடி தொண்டர்களையும் நீங்க அயலக பிரிவு நிர்வாகியாக ஆக்கவில்லையே. யார் இந்த ஜாஃபர் சாதிக்? ஜாஃபர் சாதிக்கின் பின்புலம் என்ன என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவரை கட்சியில சேர்ந்த உடனே அவர் அயலக பிரிவுக்கு நிர்வாகி ஆக்குறீங்க. அது அவர் ஜாஃபர் சாதிக்கு கூட கட்சியில இருக்கிற அத்தனை முக்கிய தலைவர்களும் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். கட்சியின் முக்கியமான அமைச்சரான இன்று நம்பர் 1 அதிகாரம் பெற்ற அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் ஜாஃபர் சாதிக்கோட ஹோட்டலை திறந்து வைக்கிறாரு. அவரோட நிகழ்ச்சிகள்ல எல்லா திமுக நிர்வாகிகளும் கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு மாட்டின உடனே கட்சியை விட்டு நீக்கிறீங்க. மாட்டலன்னா இன்னும் ஜாஃபர் சாதிக்கோட போத காசை வாங்கி செலவு பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஜாஃபர் சாதிக் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுக்கும் பெரும் தொகையை நன்கொடையாக அளித்திருக்கிறார் என்ற தகவல் தான் வந்து கொண்டிருக்கிறது.
ஜாஃபர் சாதிக் வந்து கட்சி நிர்வாகத்துக்கு எந்த ஒரு பணமும் கொடுக்கல அப்படிங்கறத ரகுபதி நேற்று உறுதிப்பட சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு
அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கப்படும் நன்கொடைகள் செக் மூலமாகவோ RTGS மூலமாகவோ பேங்க் டிரான்ஸ்பர் மூலமாக நடைபெறுவதில்லை. இதெல்லாம் கேஷ் டிரான்சாக்ஷன் தான் நடக்குது. அதனால இதெல்லாம் அமலாக்கத்துறை மற்ற ஏஜென்சிஸ் விசாரிக்கணும். விசாரித்தால் உண்மை வெளியே வரும்.
சார், நீங்க பேசியிருந்த அந்த நிவேதா பெத்துராஜ் பத்தின விஷயம் வந்து சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அவங்க வந்துட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு பண்ணல உதயநிதி அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மை என்ன?
அவர்கள் வழக்கு தொடரட்டும். நான் நீதிமன்றத்தில் இது குறித்த விளக்கங்களை நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். வழக்கு போட்டான் அவங்க, நான் சோசியல் மீடியால ஒன்று போட்டேன், அவங்க வந்து இது தப்புன்னு சொல்றாங்கன்னா வழக்கு போடட்டும். நான் என்ன கருத்தை இது தொடர்பாக சொன்னேன்னா அந்த கருத்தில் நான் இன்னமும் உறுதியாக இருக்கேன்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த 2024 தேர்தலையே இவங்க இந்த போதை காசுல தான் எதிர்கொள்ள போறாங்கன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 20 வருஷமா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களையும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். அந்த வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் டாஸ்மாக்ல இருந்து வந்ததா, மணல்ல இருந்து வந்ததா, டெண்டர்ல இருந்து வந்துச்சா, இல்ல போத காசுல வந்துச்சான்றது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பண நடமாட்டம் என்பது நாம் அனைவரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பண நடமாட்டமாக இருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 தேனி தொகுதியில் ஜெயித்த திரு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் மட்டும் 330 கோடி அந்த ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்காரு. இவ்வளவு பணம் எங்கிருந்து வரும் என்பதை நாம் அத்தனை பேரும் யோசிக்க வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு மறுக்க முடியாத குற்றச்சாட்டாகவே நான் பார்க்கிறேன். நீங்க இப்ப பணம் வந்து ஏகப்பட்ட பணம் ஒரு தொகுதிக்கு திமுக 100 கோடி வரைக்கும் பட்ஜெட் செலவு ஒதுக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த 100 கோடி பணம் டாஸ்மாக் காசா, மணல் காசா, இல்ல போதை காசான்றது எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? அதனால அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நியாயமான குற்றச்சாட்டை தான் நான் பார்க்கிறேன். சரிங்களா? Thank you.